வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். ஒவ்வொரு வாரமும் நமது துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு துறை சார்ந்தவரை அழைத்து அவரது துறைக்கு அப்பால் அவர் செய்யக்கூடிய செயற்பாடுகள் பல என்ன பல விதமான செயற்பாடுகளை நாம் அறிந்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய நமது துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் இரும்பு இளவரசன் சாண்டோ இளையதம்பி ராஜரெட்ணம் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார். அவரை முதலில் நமது நிகழ்ச்சிக்குள் உள்வாங்கிக் கொள்வோம். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
எப்படி சுகமா இருக்கிறீங்களா?
சுகமா இருக்கிறோம்.
சரி, நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் உங்களை பற்றி அறிமுகத்தோடு நிகழ்ச்சி தொடங்கலாம்.
எனது பெயர் இளையதம்பி ராஜரெட்ணம்.
ம்ஹும்.
எனது அப்பா ஆசிரியர். அம்மா அப்பா தற்போது இறைவனடி சேர்ந்து விட்டார்கள். எனது மனைவியின் பெயர் சரோஜினி. எங்கள் எனக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உண்டு. மகன் பொறியியலாளராகவும் மகள் லிகிதராகவும் கடமையாற்றுகின்றார்கள்.
ம்ஹும்.
நான் கல்வி கற்றது, அதாவது ஆரம்ப கல்வியை கற்றது ஆரையம்பதி மெதடிஸ் தமிழ் கலவன் பாடசாலையில்.
ம்ஹும்.
பின்னர் ஆறாம் வகுப்பில் இருந்து, அந்நேரம் ஆண்டல்ல வகுப்பு, அந்த வகுப்பானது சிவானந்தா, அந்நேரம் தேசிய பாடசாலை பாடசாலை அல்ல, சிவானந்தா வித்யாலயம், இரண்டு நேர பாடசாலையாக இருந்தது. அந்த நேரத்திலே எழுபத்தைந்தாம் ஆண்டு தொடக்கம் எண்பத்தி எண்பதாம் ஆண்டு வரையும், அதாவது பத்தாம் வகுப்பு வரை ஓ லெவல் மட்டும் அங்கு கல்வி கற்றேன்.
ம்ஹும்.
ஏ லெவலை, அதாவது கல்வி பொறுப்பதார உயர்தரத்தை அந்நேரம் கவர்மெண்ட் காலேஜ் தான் சொல்லுவார்கள், தற்போது ஹிந்து காலேஜ், அதிலே கல்வி கற்றேன்.
ம்ஹும்.
அப்போ கல்வி கற்றுக்கொண்டிருக்கும் போது எங்கள் சித்தப்பா முறையான இரும்பு வீரன் சாண்டோ சுவாந்தராஜா அவர்களுடைய சாகசங்களை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு அமைந்தது. அதுபோன்று எங்கள் உறவு முறையான சாண்டோ தியாகராஜா ஆசிரியர், பேராசிரியர் அவர், அவருடைய பிரதம குருவாக இருந்தவர் இரும்பரசன் சாண்டோ சங்கர்தாஸ்.
ம்ஹும். ம்ஹும்.
இவர்களின் கலைகளில் எனக்கு ஈடுபாடு என்ன அறியாமலே ஏற்பட்டது. அது பதிமூன்று வயசிலே இருந்து ஆசன பயிற்சிகளில் முதன் முதலாக ஈடுபட்டு கொண்டிருந்தேன். ஈடுபட்டு கொண்டு அதன் பிறகு சின்ன சின்ன, அதாவது ஜிம் பயிற்சிகள், ரெஸ்லிங் இவைகளிலே நாட்டம் கொண்டவனாகவும், இதில் மிகவும் ஊக்கமாக, அதாவது ஏதாவது நம்ம சாதிக்க வேணும் என்று இளமையிலே தோற்றம் பெற்றது.
ம்ஹும்.
பின்னர் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு
ம்ஹும்.
கவர்மெண்ட் காலேஜில் ஏஎல் படித்து கொண்டிருக்கின்ற போது அகில இலங்கை ரீதியாக அந்நேரம் குண்டு எறிதல், இப்போ குண்டு போடுதல், அந்த குண்டு எறிய சுவதாச ஸ்டேடியத்திலே மனோகரன் சார் தான் என்னை அழைத்து சென்றவர்.
கொண்டு போடுதல். ம்ஹும்.
என்னுடைய நம் நம்பர் எழுபத்தி ஆறு.
ம்.
அதிலே அகில இலங்கை ரீதியிலே முதலாவது இடத்துக்கு தெரிவு செய்யப்பட்டேன். அப்போ தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிற்பாடு அந்த குண்டு வந்து எப்படியாவது அந்த நேரம் பட் சொட்டுன்றது அந்த குண்டு வந்து எனக்கு ஏதோ ஒரு வகையில் என்னிடம் கிடைச்சது. அந்த குண்டை ஏந்தி விளையாடுதல், வயிற்றில் போட்டு போடுற அப்போ அந்த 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 குண்டு அந்த எறிஞ்சதுக்கு பிற்பாடு அதில் ஒரு சாதனை செய்ய வேண்டும் என்று அந்த குண்டை
அதாவது இந்த எறிந்து முடிந்த பிறகும் அந்த குண்டோடு விளையாடி கொண்டிருந்தீங்க.
குண்டோட விளையாடி கொண்டிருந்தேன்.
ம்.
அதுபோன்று விளையாட்டு போட்டி எனக்குள்ள அத்லட்டிக்கில் நிறைய சாதனைகள் செய்திருக்கிறேன்.
ம்.
ஏதாவது சாதிக்க வேணுமென்ற ஒரு நோக்கத்துக்காக இருந்ததுக்கு பிறகு சங்கரதாஸ் ஐயா அவர மரணத்துக்கு பிற்பாடு அதை சார்ந்த தியாகராஜா அவர்கள் அக்கலையை செய்து வந்தார். அதுக்கு பிற்பாடு பல பி பாலன் சின்னத்துறை, கீர்த்தி அண்ணன் அவர்கள் போன்றவர்கள் செய் செய்து அவர் அவர்களால் விடுபட்டதுக்கு பிற்பாடு அதனை அந்த இடைவெளியை சாண்டோ சிறிதாஸ் அவர்கள் நிரப்பிக் கொண்டிருந்தார்.
ம்.
அவருடைய மரணத்துக்கு பிற்பாடு இதை நிரப்புவதற்கு கிழக்கு மாநிலத்தில் யாரும் இல்லை.
இல்லை.
ஆனால் ஏனென்று சொன்னால் இந்த கலை சொந்த இடம், பிறந்த இடம் மட்டக்களப்பு.
ம்.
ஆகவே இதை நான் எப்படியாவது இதை ஒரு முன்னிலைப்படுத்த வேண்டும் என்பதற்காக ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சாரி ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சிவானந்தா விளையாட்டுக் கழக மைதானத்தில் என்னுடைய முதலாவது விளையாட்டு இடம்பெற்றது.
ம். ஐந்தாம் ஆண்டு. ம். ம். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு.
ஐந்தாம் ஆண்டு அந்த விளையாட்டில் சிவானந்தா விளையாட்டுக் கழகம் அதை ஏற்பாடு செய்திருந்தது.
ம். ம்.
அந்த ஏற்பாட்டில் நான் முதல் முதலாக பத்து உளவு இயந்திரங்களை என் மார்மேலாக ஏற்றினேன்.
ஆ, பத்து உளவு இயந்திரங்களை உங்களை மார்பின் மேலாக ஏற்றினீங்க. அதாவது முதலாவதுலேயே.
அது முத முதலாவதுலே.
ம். ம்.
அதுக்கு பிற்பாடு அந்த ஓடும் லொரியை கைத்தால் கட்டி இழுத்து நிறுத்தியது.
ஆஹா. ம். ம்.
மற்றது காய்ந்த தேங்காயை ஒரு நிமிடத்துக்குள் விரலால் உரித்தது.
ம்.
அந்த உரித்த தேங்காயை பத்து செகண்டுக்குள்ள பிளேட் கத்தியால் அறுத்தது.
ம்.
அதுக்கப்புறம் ஜன்னல் கம்பியை வாயில வளைச்சு வளைத்தது, மூக்கு மேல் வைத்து வளைத்தது, தலைக்கு மேல் வைத்து வளைத்தது.
ம். ம்.
அதுபோன்று அந்த ஆயிரத்துக்கு ராத்தலுக்கு மேலே, அதாவது பவுன்ஸ்ன்னுவாங்க, அந்த ஆயிரம் ராத்தலுக்கு மேற்பட்ட கரங்கல்ல என்ற மார்பில் வச்சு பதினாறாயிரத்து சுத்தியலால் அடித்து உடைத்தார்கள்.
ம். ம். ம்.
அதுக்கு பிற்பாடு ஒரு பத்து அடிக்கு மேலே, பத்து பதினைந்து அடிக்கு மேலே இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது கிலோவுக்கு மேற்பட்ட ஒரு நபர் வந்து என் வயிற்றிலே அங்கிருந்து குதித்து குதித்தார்.
ம்.
அதை கூட அவர் குதித்து விட்டு அவரை சந்தோஷமாக நான் அவரை நானே தூக்கி விட்டேன். அப்படி ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சிகள் எனக்கு நிறைய செஞ்சிருக்கின்றன.
ம். நீங்க இந்த சாண்டோ கலை ஆரம்பத்துல ஏற்பட்ட சவால்கள் என்ன? உங்களுக்கு உங்களோட வீட்டில் வந்து இப்போ நான் இந்த கலையை பயிற்று கொள்ள ப பயின்று கொள்ள போகிறேன்னு சொல்லும்போது உங்களோட குடும்பத்தார் உங்களுக்கு ஒத்துழைப்பு தந்தாங்களா? இல்லை இதெல்லாம் ஒரு ஆபத்தான ஒரு கலை, இதுக்கெல்லாம் போக வேணாமான்னு சொல்லி உங்களை மறுதளித்தாங்களா?
இல்லை, எனக்கு யாருமே ஒத்துழைப்பு தரவில்லை. என்றால் முதலாவது ஏனென்றால் அந்த சாண்டோ கலை என்று சொல்லக்குள்ள ஒரு நாங்கள் மரணத்தோட விளையாடுவது.
ம் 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 ம்
இப்போ கராட்டே ரெஸ்லிங் மாதிரி இல்லை, க சாண்டோன்றது மரணத்தோட நாங்கள் விளையாடுவது.
ம்.
அதை எந்த பெற்றோர்களுமே அதை விரும்ப மாட்டாங்க. ஆனால் சமூகம் அதை விரும்பும்.
விரும்பு.
பெற்றோர்கள் மனைவியோ யாருமே சகோதரங்களை விரும்ப மாட்டாங்க. அந்த நேரத்தில் எனக்கு சும்மா சாதாரணமாக இருந்தது. ஒரு காய்ந்த தேங்காய் எடுப்பேன், அதை விரலால் உரிப்பேன், அந்த ஆப்ரேஷன் கத்தியால் வெட்டுவேன்.
ம் ம்.
இப்படி செஞ்சால் என்ன என்றிருக்கக்குள்ள எனக்கு திடீரென்று அப்படி இருக்கக்குள்ள எனக்கு அதாவது எண்பத்தி நாலு பகுதிக்கு பிற்பாடு நான் வெளிநாடு போக வேண்டிய சந்தர்ப்பம் ஒன்று அமைஞ்சது.
ம் ம்.
அந்நேரம் அங்கே போன உடனே கேரளா ஆக்களோட சேர்ந்து பல விளையாட்டுகளை கற்றுக்கொண்டேன்.
ஆ, கற்றுக்கொண்டீங்க.
கற்றுக்கொண்ட போது எனக்கு அந்த எகிப்தில் போக வேண்டிய சந்தர்ப்பம் ஹைரோவுக்கு ஏற்பட்டது.
ம்
அப்போ அங்கே சிலர்கள் வந்து இந்த விளையாட்டு செய்வதற்கு அதாவது பிரேமிட் அந்த ஏரியாவிலிருந்து கொஞ்சம் உள்தூரம் உள்க்கு போகணும். அப்போ அவங்களோட அந்த டைம் வந்து ரம்லான் டைம்.
ம்.
அப்போ என்னையும் அழைத்து கொண்டு போனது ஒரு ஒரு இனிலண்ட ஒரு செல்வந்தர், ஒரு அரபிக்காரர்.
ம் ம்.
அங்கே போதும் இந்த ஒவ்வொரு நாட்டுக்காரர்களும் பல பல விளையாட்டுகளை செய்தார்கள். அப்போது அந்த எனக்கு அந்த சங்கரதாஸ் ஐயா வந்து எல்கடர் உடைச்ச ஞாபகம் வந்தது.
ம்.
அப்போ நானும் சொன்னேன், இதை எனக்கு உடைக்கிறதுக்கு ஆசையாக இருக்குதுன்னு சொல்லி. முன்னால் ஏண்டா முறிப்பியாண்டு அவர் அந்த அரபி பாசையிலே என்ன கேட்டார்.
ம் ம்.
இல்லை நீங்கள் சவ நான் கட்டாயம் உடைப்பேன் என்று சொன்னேன். அப்போ என்ன அவர்கள் அந்த அரபி பாசையிலே கூறி என்னை அங்கே அழைத்தார்கள். நான் போய் ஒரு நிமிடம் ஐம்பத்தாறு செகண்டில் ரெண்டாக முறித்து விட்டேன் அந்த எல்கடரை.
எல்கட்டர்.
நான் முறித்த எல்கடர்கள் எங்களோட வீட்டிலே தற்போதும் இருக்கு.
ம்.
ஒரு நிமிடம் ஐம்பத்தாறு செகண்டில் உடைச்சது வந்து அது பெரிய உலக சாதனையாக்கப்பட்டது.
ம். அந்த எல்கட்டர் வந்து எத்தனை கிலோ பெறுமதி ஆகுது?
கிலோ இல்லை, அது வந்து சரியாக ஏழு அரை அடி நீளம் நீளம் அதை ஒரு உயரத்தில் வச்சு அதை பாஞ்சு வளைக்கணும்.
நீளம் ஏழு அடி நீளம். வளைக்கோணம்.
வளைத்து நான் என்ன காலுக்குள்ள வச்சு ரெண்டாக டக்குன்னு உடைக்கிற நே அந்த உடைக்கிற நேரம் அந்த அந்த இந்த பகுதி ஃபுல்லாக நெருப்பு மாதிரி வரும்.
உடைய. ம் ம் ம்.
என்றால் என்ற அவ்வளவு சக்தியும் அது அதில் பயன்படுத்த வேண்டி வருது.
சக்தியும் அதில் நான் வெளிப்படுது. ம் ம். அப்படி உங்க வெளிநாட்டிலேயே நிறைய சாகசங்கள் செய்திருக்கிறீங்க.
ஓ ஓ செஞ்சிருக்கிறேன். மற்ற அந்த ரியாத் என்ற இடத்துல முதுகு பக்கம் நான் சாஞ்சிருந்து ஜீப்பை என் காலால் உதைத்து பிடித்து இப்படி அந்த ஜீப்பை என்ன தாக்க வராமல் அந்த அதில் வந்து நாலு டயரும் சுற்றும் வீல் நான்
ம் ம். ஆ, அதாவது நீங்கள் ஒரு இடம் சாய்ந்திருக்கும் போது உங்கள் கால் பகுதியிலிருந்து ஒரு ஜீப் வந்து உங்களை தள்ளி கொண்டிருக்கு.
ம் தள்ளி கொண்டிருந்தது. அந்நேரம் அந்த ஜீப்பை அசையாமல் பிடிச்சி கொண்டிருந்தேன், டயரை சுற்றி கொண்டிருந்தது.
ம்.
இல்லை நாலு டயர் ஃபோர் வீல். அது
ஃபோர் வீலர். ரெண்டு பலதரப்பட்ட சாதனைகள் இல்லையா?
பல வருட சாதனைகள். மற்ற எனக்கு அங்கே பயிற்சிகள் நேரமும் இந்த ஆஃபீஸ் வேலை முடிஞ்சு வந்த உடனே பயிற்சிகள் தான் கூடுதலாக.
ம் ம்
மற்ற கார் முன் பக்கத்தை தூக்கி பார்க்கறது அப்படி ஏன்னா நிறைய அங்கே எக்ஸசைஸ் செய்கிற சாமான் நிறையவே இருந்தது எனக்கு அங்கே.
ம். இருந்தது.
அது எனக்கு அந்த நான் வேலை செஞ்ச இடம் எல்லாமே எனக்கு ஒரு இந்த சாதனைக்கு ஒரு தளமாகத்தான் க அமைஞ்சு கொண்டது.
ம் அமைஞ்சு கொண்டீங்க அப்படி. அது அடுத்தது நீங்கள் இலங்கைக்கு வந்து வந்துட்டீங்க.
ஆமாம்
இலங்கைக்கு வந்து திரும்ப சொந்த ஊருக்கு மட்டக்களப்புக்கே வந்தாச்சு. மட்டக்களப்புக்கே வந்து திரும்ப இந்த சாண்டோ கலையை செய்யணும்.
ஆமாம்
அப்போ முதலாவதாக ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சிவானந்தா விளையாட்டு மைதானத்தில் உங்களோட சாண்டோ கலை அரங்கேற போகுது.
ம்
குடும்பத்தை ஆக்கள் நான் திரும்ப திரும்ப அதுக்கெல்லாம் வரணும் ஃபேமிலிக்குள்ளே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னாடா அது ஒரு குடும்பத்தோட சப்போர்ட் இல்லாமல் இதை செய்யலை. அது
ஆனால் என்னுடைய மனைவிக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது என்னென்று கேட்டால் நான் இதையும் சாதிப்பேன் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தது.
ம் நம்பிக்கை இருந்தது.
அந்த இடத்துல முதலா காரணம் நிச்சயமாக என் மனைவி முது இந்த
அதுதான் உங்களோட வெற்றிக்கு காரணமாகவும் இருக்கலாம் இல்லையா? ம் ம்.
முதுகெலும்பு.
முதுகெலும்பு மட்டுமல்ல, அந்த அந்த மூச்சு இன்றைக்கு இருக்கிற காரணம் அவதான்.
ம். அவதான். ம் ம் ம்.
இந்த மூச்சு என்பது நாங்கள் ஆசன பயிற்சி செய்கிற நாங்கள் மூச்சு என்பதுதான் உயிர்.
உயிர்.
மூச்சு இல்லாவிட்டால் அவர் ஒரு பிணம்.
பிணம்.
அப்போ அந்த நேரத்தில் எங்களோட அம்மா வந்து என் மனைவிக்கு தான் பேசுவான், நீ அவனை சாக கொடுக்க போகிறான், இதை நான் பார்க்க மாட்டேன் என்ற ஒரு நிலைப்பாடு இருந்தது.
ம். ம் ம் ம்.
அப்போ சங்கரதாஸ் அவர் சிலையை போய் நான் அடிக்கடி பார்ப்பேன், அவடத்துக்குள்ளே இருக்குது கிரவுண்ட்ஸுக்கு முன்னுக்கு.
ம்.
அப்போ அவர் சங்கரதாஸ் தியாகராய மாஸ்டர் மகன் ஸ்ரீ கந்தராஜா அவர் சொல்லுவார், என்ன ராஜரெட்ணம் நீங்களும் என்ன சாண்டவா போகிற இல்லைன்னு கேட்பார் அடிக்கடி. என்ன ஓம் நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள் என்று சொல்லி போட்டு திரும்ப அந்த விளையாட்டை செய்வதற்கு முதலாவது நான் பல இடங்களில் கேட்டேன் நான் அப்படி செய்கிறதுக்கு.
ஆஹா. ஆஹா.
அவர்கள் எனக்கு அந்த உதவி செய்ய முன்வரவில்லை யாரும்.
ம் ம் ம்.
ஆனால் எனக்கு இந்த கை கொடுத்தது வந்து சிவானந்தா விளையாட்டுக் கழகம். அது வந்து அந்த உப்பிட்ட உள்ளவரை அந்த உள்ள உயிர் உள்ளவரை மறக்கக்கூடாதுன்ற நிலையில நான் இப்போதும் இருந்து கொண்டிருக்கின்றேன்.
விளையாட்டுக்கலாம் உள்ள மறக்கக்கூடாது. ம் ம்.
ஆனால் அந்த எனக்கு மேலே அந்த அந்த மைதானம் உருவானதுக்கு காரணத்தை முதல்ல நான் சொல்லியே தீரணும்.
கட்டாயம்.
ஏன்னா அந்த சிவானந்தா இந்த விளையாட்டு மைதானம் வந்து உருவாக்கம் பெற்றதுக்கு காரணம் வந்து இந்த கொடை வள்ளல் கைராம தம்பி உடையார்.
ம்
இவர் தான் அந்த விளையாட்டு மைதானத்தை குரிய நிலங்களையும் சிவானந்த தேசிய பாடசாலைக்குரிய நிலங்களையும் ராமகிருஷ்ணன் மிஷனுக்குரிய நிலத்தையும் சிவானந்த பாடசாலை உருவாகுவதற்கு விபுலானந்தரை அழைத்து வந்து அந்த பாடசாலைக்கு உருவாத காரணமாக இருந்தவரும் இவர் தான்.
ம் ம்.
இந்த இவருடைக்காவது நான் ஏதாவது ஒரு சாதனை புரிய வேண்டும் இந்த இவர் கொடுத்த இந்த மண்ணில் தான்.
மண்ணில் தான்.
ஏன்னா இவர் குடும்ப உறவுகள் எனக்கு பக்க பலமாக இருந்தது.
ஆஹா.
அப்போ அதே நேரத்தில் எனக்கு அந்த தங்கேஸ்வரி அக்கா அங்கே நேரம் பார்லமெண்ட் உறுப்பினராக இருந்தவர்.
ம் ம்
அவ ஒரு சில அவ கலை அவருக்கு பார்லமெண்ட் உறுப்பினராக முந்தி கலை கலாச்சார பிரிவுக்கு பொறுப்பாளராக இருந்தவர்.
ம்
அவர் சொன்னார், தம்பி ராஜரெட்ணம் நீ என்னடா என்ன நேரமும் பார்த்தாலும் எக்ஸசைஸ் தான் பண்ணி கொண்டிருக்கிறா, என்ன இது உன்னோட நிலைமை என்று கேட்டா, இல்லை நான் ஏதாவது செய்யணும் என்று சொன்னேன்.
ம் ம்.
அவ நீ செய் என்று சொல்லி அவ தான் அந்த டைமில் வந்து எனக்கு இரும்பு இளவரசன் என்ற பட்டத்தை வழங்கியது.
பட்டம் தந்தாங்க. ம். இந்த இரும்பு இளவரசன் என்ற பட்டம் அவங்களாம் வழங்கப்பட்டது.
ஆமாம்.
ம்
மற்றது அந்த நான் சாதனை புரிஞ்ச முதலாவது விளையாட்டு மைதானம் பல சாண்டோக்களுக்கு உருவாகிறதுக்கு ஒரு தளமாகவும் இருந்தது.
ம் ம் ம்
சாண்ட தியாகராஜா ஐயா, மற்றது கீர்த்தி ஐயா, மற்றது பீபாலன் சின்னத்துறை, இப்படி பல பேர். இப்போ நான் இப்படி அந்த மைதானம் வந்து உண்மையிலே ஒரு எங்கள் சமூகத்தில், அதாவது பெஃபருக்கு அடுத்த மைதானமாக அந்த மைதானம் புதிய கல்முனை வீதியில் அமைந்திருக்கின்றது.
ம் ம். இருந்தது. ம்
அந்த அதனால தான் நான் இன்றைக்கும் அந்த சிவானந்தா விளையாட்டுக் கழகத்துக்கு ஒரு நன்றி உள்ளவராகவும் இருக்கிறேன்.
ம். அப்ப உங்களது குரு என்று கூறினால் யாரை கூறுவீர்கள்?
எனக்கு குரு என்று சொல்லி எங்களோட சித்தப்பா இருக்கிறார், இரும்பு வீரன் சாண்ட சிவானந்தராஜாண்டு.
ம்.
இப்போ அவருக்கு எண்பத்தி எட்டு வயசு நடக்கின்றது.
ஆஹா.
அவர் ஒரு சிறைச்சாலை உத்தியோகத்தராக கடமையாற்றுகின்றவர்.
ம்.
அவர் அந்த கலைகளில் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அவர் அதை நிறுத்திவிட்டார்.
நிறுத்தி விட்டார். ஆஹா.
ஆனால் நான் என்ன செய்யறேன்னா கட்டுப்பாடாக இருக்கிறேன்.
ம்.
முதலாவது எனக்கு ஆலோசகராக இருந்தது மூலிகை வேந்தர் கண்ணன் வைத்தியர்.
ம்.
அதுக்கு பிற்பாடு doctor B P doctor Arulmozhi sir இருந்தவர்.
ம்
தற்போது பிபி அகிலன் சார் இருக்கிறாரு.
ம்
ஆனால் அகிலன் சாருக்கு எக்காரணம் கூட நம்ம விளையாட்டு செய்யக்கூடாதுன்றது தான் அவருடைய கருத்து.
அவர் கருத்து.
பை எங்களோட மனைவிட்டையும் சொல்லி வரு, அண்ணனை விடக்கூடாதுன்னு சொல்லி.
ம்
ஆனால் எனக்கு இப்போ உலகத்தில் பார்க்க போனால் வயதில் இளமை, இந்த முதுமை வயதுன்றது எழுபத்தொன்பதுக்கு வயதுக்கு பிறகுதான்னு சொல்லி டென்மார்க் ஐரோப்பிய நாடுகளில் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எங்கட நாட்டை பொறுத்தவரை ஐம்பத்தைந்து வயதுக்கு பிறகு காடுவா வீடு போகின்ற கருத்தை சொல்கிறேன்.
வீடு போகணும்னு சொல்கிறாங்க.
அது உண்மையிலேயே அது போய் அது என்ன பார்த்தா என்ன எனக்கு இப்பயும் அந்த இளமையான உணர்வும் அந்த சக்தியும் தான் இருக்கு.
பொய்யான கருத்து. ம் உணர்வு இருக்கும். ம்
அது காரணம் என்னென்று கேட்டால், நான் தற்போது எடுத்துக்கொண்ட முடிவு டாக்டர் ஆலோசனைப்படி நாங்கள் வந்து வடை சாப்பிட மாட்டேன்.
ம் ம் ம்
முதலாவது கொத்தரட்டியோ அல்லது வதக்கி சொல்லுவாங்க அந்த எண்ணெய் சம்பந்தப்பட்ட சாமான் ஒன்றுமே நாங்கள் சாப்பிட்றோம் இல்லை.
ம் அதான் அந்த முதலாவதாக அந்த கூற போனால் இந்த உணவு பழக்கங்கள் தான் எங்களை இந்த நிறைய நோய்களுக்கு, அதாவது இந்த முதுமை தோ தோற்றத்தை கொண்டு கொண்டு வரதே இந்த சாப்பாடு பழக்கங்களா இல்லையா?
இல்லை, முதுமை பழக்கத்தை மட்டுமில்லை, உணவு தான் எங்களை சாகடிக்குது.
சாகடிக்குது.
இதை உணராம
உணவை மருந்துன்றது மாறி போய் இப்போ உணவையே நஞ்சுன்றது மாதிரி போயிட்டு இருக்கு.
அதால அந்த இப்போ நான் சொல்றது எங்களோட மனைவிட்டையும் சொல்றது, நான் இந்த சாப்பாடுகளை சாப்பிட்டு, அதாவது இந்த கொழுப்பு சாப்பாடு சாப்பிட்டால் வாட்டில் என்ன கொண்டு வைப்பீங்க, நீங்கள் தான் என்னை பார்க்க வேண்டி வர வர வேண்டி வரும், சாப்பாடை உணவை எடுத்துக்கொண்டு வர வேண்டி வரும்.
ம் ம் ம்
அப்போ நீங்கள் நோயாளியாக மாறுவீர்கள்.
ம் விளம்பர வேலையை தொடர்ந்து மீண்டும் இணைந்திருக்கின்றோம் துறைக்காப்பா நிகழ்ச்சியோடு. தொடர்ந்து உரையாடலாம். பலதரப்பட்ட விடயங்களை நாம் பேசி அறிந்து வருகின்றோம். அந்த வகையில் நாம் பார்த்தோம்டா, இப்போ நீங்கள் இந்த கலை, கலைக்கு பிறகு உங்களோட தொழில், தொழிலுக்கு பிறகு உங்களோட குடும்பம்.
ஆமாம் தோழி,
ஒரு மனிதனுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தான் ஒரு நாள். அந்த இருபத்தி நாலு மணி நேரம் அந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் எவ்வாறு உங்களோட நேர கட்டமைப்பை கட்டமைத்து இந்த மூன்றுக்கும் உங்களோட உங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்றீங்க எப்படி?
ஆமாம். என்னை எந்த செயல்பாட்டில் முக்கியமாக எனக்கு கிடைத்த ஒரு தொழில் வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருந்தது.
ம் ம்
அதில் என்னென்னு கேட்டால், அது வந்து முதலாவதாக நான் இலங்கை பெட்ரோலிய கூட்டு தாபனத்தில் ஃபயர்மேனாக, அதாவது தீயணைப்பாளராக தெரிவு செய்யப்பட்டு, அதாவது அதில் ஃபுல் ட்ரைனிங் எடுக்க வேண்டும்.
ம்
பயிற்சி என்னக்குள்ளே மூணு மாதம் ஃபுல் மூன்றரை மாதம் எடுக்க எடுக்க வேண்டும்.
ம்
அதில் தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அகில இலங்கை ரீதியிலே ஆக்கூடிய அந்த எக்ஸாமில் மார்க்ஸ் புள்ளிகளை பெற்ற ஒருவனாக நான் தெரிவு செய்யப்பட்டேன்.
ம்
அதில் கொலனாவா என்று சொல்லுகின்ற, அதாவது ஆயில் இன்சுலேஷன், கொலனாவா எண்ணெய் களஞ்சியத்தில் என்னுடைய பயிற்சி நடந்தது.
ம்
கட்நாயக்கா விமான நிலையத்தில் என்னுடைய பயிற்சி இருந்தது. ரக்மலனால அந்த விமான நிலையத்தில் என்னுடைய பயிற்சி இருந்தது. கடற்படையுடன் நேவியுடன் என்னுடைய பயிற்சி இருந்தது.
ம்
இந்த புல்மண்டல் என்கின்ற இடத்தில், அதாவது மசகு எண்ணெய் ஸ்டாக் பண்ணுற இடம், அதில் என்னோட பயிற்சி இருந்தது. அடுத்ததாக ரிஃபைனரி அதில் இருந்தது. அடுத்தது ஊர்வடகவத்தையிலலாம் இந்த மசகு எண்ணெய்கள், கடைசியாக city fire brigade, Darley road municipal fire brigade, இப்படியான இடங்களில் விசேட ஒரு பயிற்சியை பெற்றவனாக நான் இருந்தேன்.
ம்
பயிற்சி பெற்று அங்கே அந்த பதவியை நான் அடைகின்ற போது அங்கே சந்திரசோம என்கின்ற ஃபயர் மேனேஜர் கேட்டார், நீ இவ்வளவு திறமசாலியாகவும் இருக்கிறா, ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லேயும் பெஸ்ட்டாக தான் பாரா, எல்லாத்துலேயும் பெஸ்ட்டாக தான் பாரா, ஆகவே நீர் இங்கே இருந்தால் நீ ஒரு ஐந்து வருடத்துக்குள் நீ ஒரு சீனியர் ஃபயர் சூப்பரிண்டென்ட் ஆகுவா, உன்னுடைய முடிவு என்னன்னு கேட்டார். அப்போ யுத்த காலம்,
யுத்த காலம். ம்.
நான் உன்னை ரெக்கமெண்டேஷன் பண்ணுறேன்னு சொன்னேன். நான் சொன்னேன், எங்களோட அம்மாவுக்கு வந்து சுயீனமாக இருக்கின்றார்.
ம். ம்.
ஒன்று அவருக்கு கிட்னியில் பிரச்சனை இருந்தது, கார்ட் பிரச்சனை இருந்தது. அதனால் நான் இதுக்கு இங்கே ஒர்க் பண்ணேன்னு சொன்னால் என் தாயை நான் இழக்க வேண்டி வரும்.
ம்.
அவர் ஒரு வார்த்தை சொன்னார், நீங்கள் தாய் ஏதாவது ஒன்றை தான் நீ அடைய முடியும், உனக்கு தாய் வேணுமா தொழில் வேணுமான்னு கேட்டார்.
ம்.
எனக்கு தாய் வேணும் தான் எனக்கு முக்கியம்னு சொல்லி நான் மட்டக்களப்புக்கே வந்து விட்டேன். திரும்ப நான் அந்த மட்டக்களப்பில் வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கொடையாக அமைஞ்சது என்னுடைய மனைவி.
ம்.
என்றால் என் தாய் என்னோட தான் இருந்தா. அப்போ எங்களோட மனைவி தான் அவ எல்லா ஏற்பாடுகளையும் அவருக்கு சகலதும் செய்கிறது என்னுடைய மனைவி தான். மனைவி ம மனைவி சார்ந்தோர்கள். அந்த என்னோட தொழில் வந்து ஷிஃப்ட் டியூட்டின்னுவாங்க.
ஆ, ஷிஃப்ட்
ஷிஃப்ட் டியூட்டின்னு சொன்னால் அந்நேரத்தில் என்ன செய்ய முடியும், யுத்த காலத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் வாகனங்கள் நிறுத்தப்படும், ரயில்வே ஸ்டேஷன் எல்லாம் இயங்காது.
இயங்காது. ஆஹா.
அப்போ எனக்கு அந்த ரன்னிங் செய்கிறதுக்கு, எக்ஸசைஸ் செய்கிறதுக்கு எல்லாம் அந்த பெட்ரோலியம் ரயில்வேயும் ஒரு தளமாக இருந்தது.
ம். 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 ம்.
அப்போ அங்கே என்ன செய்வேன்னு சொன்னால் அங்கே அந்த பழைய எல்கேடர்லாம் இருக்க அதை எடுத்து உடைச்சி பார்ப்பேன், உடைஞ்சிரும். பிறகு அந்த இரும்பு குண்டை கொண்டு வந்து முதலாவது போடுறது எனக்கு இந்த சைட் என்ற ஒரு ஏறாவது சேர்ந்த ஒரு முஸ்லீம் ஆள் தான் இந்த முதல் முதல் வயிற்றிலே குண்டை போட்டவர்.
ஆஹா.
அவர் கிணத்துக்கு மேலே ஏறி நின்று எனக்கு மேலே போட்டார். இப்படி அந்த பயிற்சியை எடுக்கிற நேரம் என்னோட போலீஸாரும் இணைந்து கொண்டவர்கள், அதோட ஆமையும் இணைந்து கொண்டார்கள்.
ஆஹா. எடுத்து கொண்டாரு.
இப்போ அங்கே இருக்கிற பவுசரை கைத்தில் கட்டி இழுப்பேன்.
ம். ம்.
சில நேரங்களில் அந்த அதாவது பத்தொன்பதாயிரத்தி எண்ணூறு லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள பவுசரை தனியாக தள்ளிட்டு போவேன்.
ஆஹா.
மற்ற நாலு வேகன்னுவாங்க எண்ணெய் கொள்கலன், அவைகளை பெல்ட் போட்டு கட்டி இழுத்து கொண்டு போவேன். ஏனென்று கேட்டால் இது யாருமே தெரியக்கூடாது என்பதற்காக. அந்நேரம் ஃபோனும் இல்லை, ஃபோன் இல்லை, கமராவும் கொண்டு போயிடல அந்த இடத்துல.
ம். கொண்டு போயிடலாது.
என்ன நாங்கள் போகிறோம்னா எங்களை செக் பண்ணி தான் எடுப்பார்கள்.
ஆஹா.
இப்படி அங்கே இருந்த போலீஸ் ஒரு அதிகாரி நந்தன பேலா பேலால் என்றவர் எனக்கு பெரிய உதவியாக இருந்தார்.
ம்.
அவர் மூலமாக அந்த பயிற்சியை செய்வதற்கு ஒரு தளமாகவும் செய்கிற இடம் இருந்தது.
இருந்தது.
அப்போ நாங்கள் நாலு மணிக்கு டியூட்டியை பாரம் எடுத்தால் காலையில் எட்டு மணிக்கு ஆஃப் பண்ணிட்டு வீட்டை வந்துடுவேன்.
ம்.
அதனால் இந்த போதிய இடைவெளி இடைவெளி இருந்தது.
இடைவெளி இருந்தது உங்களுக்கு. அதாவது உங்களோட அந்த பயிற்சிகளை மேற்கொள்வதற்குரிய போதிய இடைவெளிகள் அங்கே இருந்தது இல்லையா?
ஆமாம்.
குடும்பம்.
குடும்பம் பண்ணக்குள்ள முதலாவது இப்போ என்னோட என்னுடைய தெய்வம், அதாவது என்னுடைய தாய் தற்போது இல்லை. எண்பத்தி ஆறு வயசு ரெண்டு மாசத்துல அவர் இறைவனடி சேர்ந்தார். நேரம் நான் யாழ்ப்பாணம், அதாவது காங்கேசன்துறை இல்லை சீமெந்து ஃபேக்டரி, அதற்குள்ளே பெட்ரோலியம் இருக்குது, இங்கால ஒரு பக்கத்தில் ஆர்மி இருக்குது, ஒரு பக்கத்தில் நேவி இருக்குது.
ம்ஹும்.
அப்போ அந்த நேரம் அங்கே வந்து நான் ஃபயர் சேஃப்டிக்கு இன்சார்ஜாக இருந்தேன், நான் பொறுப்பாளராக இருந்தேன்.
ஆஹா.
நான் அப்போ அங்கிருந்த நேவி கடற்படையோட எனக்கு நெருங்கிய தொடர்பு ஏற்பட்டது. ஏற்பட்டதால் அவர்களுடன் சேர்ந்து அதை இன்னும் படிக்க அந்த மேலதிகமான படிப்புகளை அவரோட சேர்ந்து படிக்க வேண்டிய ஒரு கட்டம் வந்தது.
ம்ஹும்.
அப்போ ஃபயர் என்றால் என்னென்று கேட்டால் நாங்கள் சும்மா நெருப்பண்டு சொல்லக்குள்ள நெருப்பு தான் சொல்லி போட்டுப்போம். அப்படி இல்லை, ஃபயர் நெருப்பண்டா சூட்டையும் வெளிச்சத்தையும் ஏற்படுத்துகின்ற ரசாயன தாக்கம்.
ம்ஹும்.
அது அந்த அது சின்ன சின்ன எந்தெந்த பகுதி இருக்குதோ அந்த பகுதி அவளை இதை நான் படிக்கணும்னு சொல்லி படித்து படித்து கொண்டு வந்தேன்.
படிச்சு கொண்டு போனீங்க. ம்.
அப்போ அவர்கள் மூலமாக அந்த சிங்களம் தெரியாமல் இருந்தேன்னா நான் தமிழ் மாதிரி சிங்களத்தையும் கதைக்க பழகிட்டேன்.
ம்ஹும்.
அப்போ மற்ற நேவிக்குள்ளே ஒரு இனியிலன்ற ஒரு தொடர்பு எனக்கு ஏற்பட்டது. மற்றது அந்த டிப்போ சுப்ரீண்டனாக இருந்த அவர் வந்து எங்கள் மிகவும் ஒரு குவவரன் ஐயா வந்து எனக்கு ஒரு பெரிய வழிகாட்டியாக இருந்தவர்.
ம்ஹும்.
அதே மாதிரி fire and safety manager, security manager, இப்படி டிசீஸ் மேனேஜர் எல்லாமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகக்கூடிய ஒரு கட்டம் எனக்கே ஏற்பட்டு கொண்டது.
ம்ஹும்.
ஆனால் எனக்கு உண்மையிலே அந்த யாழ்ப்பாணம் கேகேசி போகாவிட்டால் அந்த ஹெட் ஆஃப் ஃபங்க்ஷனோட நெருங்கிய தொடர்பு இல்லாமல் இருந்திருக்கும். ஆகவே அந்நேரத்தில் தான் நான் எங்களோட அம்மாவையும் இழக்க வேண்டிய ஒரு கட்டம் இருந்தது.
இருந்தது. நீங்கள் இந்த சாகசங்கள் செய்யும்போது இந்த இவ்வாறான உடுப்புகளை தான் போட்டுருவாங்க. அதாவது புலித்தொழிலான இந்த உடுப்புகள் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இதற்கான காரணங்கள் என்ன?
இது வந்து ஆரம்ப காலத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு சொன்னால் சாண்டோ எம் எம் சின்னப்பா தேவர் இந்தியாவில் பட தயாரிப்பாளர்கள், அவர்கள் வரிசையிலே வந்தவர்களெல்லாம் இந்த புலி உடுப்பைத்தான் அணிந்து அந்த விளையாட்டை காண்பித்தார்கள்.
ம்ஹும்.
அதுக்கப்புறம் சங்கரதாஸ் ஐயாவும் இதுதான் அணிந்தவர்.
ஆஹா.
பிற்பாடு ஏன் இதை நாம் ஃபாலோ பண்ணக்கூடாது, இதையும் செய்யக்கூடாது, இதை நானும் எனக்கு ஒரு ஆசை வந்தது.
ஆசை வந்தது.
ஆசை வந்து இதை நானும் செஞ்சு அதுக்கு த இதுக்கெல்லாம் நிறைய செலவு செய்திருக்கிறேன்.
ம்ஹும்.
இனியிலண்ட செலவு செஞ்சிருக்கிறேன். மற்ற எனக்கு அந்த மூலிகை வேந்தர் கண்ணன் வைத்தியர்ன்வாங்க, அவர் எனக்கு விதமான இந்த உடம்புக்கு தேவையான அனைத்து பயிற்சிகளுக்குரிய அந்த புஸ்திகள் எல்லாம் அந்த உணவுகளையும் தயாரித்து தந்ததில் ஒரு பெரிய ஒரு ஆசனாக இருந்திருக்கிறார்.
ம்ஹும். ம்.
அவரும் தற்போது இன்றைக்கு உயிரில் உயிரோட இல்லை.
ஆஹா. இல்லை.
மற்றது எனக்கு சிறந்த ஒரு அறிவிப்பாளராக பேங்க் அதாவது மக்கள் வங்கி முகாமையாளராக இருந்த சரவணன் ஐயா அவர்கள் செயல்பட்டிருக்கின்றார்.
ஆஹா.
இதெல்லாம் வாழ்க்கையில் எனக்கு மறக்க முடியாது.
மறக்க முடியாத அனுபவம்.
மற்ற நீங்கள் ஒரு வார்த்தைகள் ஞானோட சவால்கள் என்னன்னு கேட்டுக்கீங்க.
சவால்கள்
உண்மையிலே எனக்கு அந்த அதாவது நான் வண்ணாத்தி பூச்சி அவங்க பட்டர்ஃப்ளை அவங்க எனக்கு வந்து விளையாட்டை செய்வதற்கு கேட்டாங்க.
ம்ஹும்.
அவங்க டிக்கெட் அடித்து செய்ய போகிறோம் என்று கேட்டாங்க. இல்லை, நீங்கள் டிக்கெட் அடித்து நீங்கள் செய்யுங்க, அதில் எனக்கு ஒரு ரூபாயும் தரக்கூடாது, உங்கள் நீங்கள் தண்ணி போத்தல் கூட எனக்கு தரக்கூடாதுன்னு சொல்லி அந்த விளையாட்டு செய்யுங்க.
தரக்கூடாது. ம்ஹும்.
விளையாட்டு செய்வதற்கு எல்லா இடங்களும் பேனரெல்லாம் கட்டி விட்டார்கள். அதில் ஐம்பத்தி மூன்று உளவியந்திரன் நோட்ஸில் உங்களை பார்த்தா தெரியும், ஏற்ற வேண்டிய ஒரு கட்டம் வந்தது.
ம்ஹும். ஆமாம்.
அதில் அந்த வண்ணாத்தி பூச்சி உருவாக்கம் பெறுவதற்கு காரணமாக இருந்தவர் அவருடைய ஞாபகார்த்தமாக ஒரு கல் உடைத்தது.
ம்ஹும்.
மற்றது சாண்டோஸ் தியாகராய மாஸ்டர் ஞாபகார்த்தமாக ஒரு கல் உடைத்தது. தாண்டு சங்கர்தாஸ் அவர் அவரது ஆயிரம் ராத்திர கல்லை இந்த மார்பில் ஏற்றி விட்டாங்க. அவர் உடைக்கிறவருக்கு உடைக்கலாம் போய்விட்டது.
ஆஹா.
கடைசி எப்படியோ துண்டு உண்டா உடைச்சி விட்டார்கள்.
உடைச்சு விட்டாங்க.
அப்போ உடைச்சி அந்த கல்லை ஏற்றி உடனே எங்களோட அம்மாவுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு ஆட்கள் சொல்லியிருக்கிறாங்க, இதோட ஆள் சரி அப்போ எங்களோட அம்மாவுக்கு இதுதான் அம்மான்னு தெரியாது.
ஆஹா.
அப்போ அம்மா அழுதிருக்கிறா அவடத்துக்குள்ளே
ம்
வந்துட்டு இப்படி பாப்பா முறைச்சி. ஒரு பக்கம் அம்மாவுக்கு பெருமையாக இருக்கும், இன்னொரு பக்கம் மகனண்ட பாசம் வந்து அவ அழ வைக்கும்.
பயமா இருக்கும். ம். ஒரு அழ வைக்கும் அவர்.
அப்படியான ஒரு இந்த இதாக இருந்து அதை விட முக்கியமான ஒரு சவால் என்னன்னு கேட்டால், என்னை பற்றி கேவலமாக ஒரு ஆள் நோட்டீஸ் அடிச்சு போட்டிருந்தது.
ஆஹா.
இது இவர் அல்ல, அதோ இதண்டெல்லாம் மோசம் இல்லை. அந்த நோட்டீஸ் அடித்து போட்டது தான். இப்போ கலிலியோ ஹலி என்ற ஒரு விஞ்ஞானி உங்களுக்கு தெரியும், அவரை இருட்டு அறையில தான் கொண்டு அடைச்சவங்க, இவருடைய கண்டுபிடிப்பெல்லாம் பிள்ளைன்னு சொல்லி.
ம். பிள்ளைன்னு சொல்லி. ம்.
வெளியில வந்தோடனே அவர் கண்ணும் மங்கி விட்டது. அதுக்கு பிறகுதான் அவர் அந்த தொலைநோக்கியை கண்டுபிடிச்சவர்.
தொலைநோக்கி கண்டுபிடிச்சவர்.
அதுபோல எனக்கு அந்த நோட்டீஸ் இவர்கள் கொண்டு அவமானப்படுத்தினது தான் எனக்கு ஒரு இன்றைக்கு நான் அந்த பயிற்சியில் இருப்பதற்கு காரணம். உண்மையிலே அவரும் எனக்கு ஒரு மானசீக குரு தான்.
ம் ம் ம். அதாவது தன்னை அறிவு அதாவது அசிங்கப்படுத்தியவரும் அவமானப்படுத்தியவரும் எனக்கு ஒரு குருவாக நீங்க என்ன சொல்றீங்க இல்லையா?
இல்லாட்டி அந்த ஆமாம், என்ன சொன்னால் அவர் அப்படி ஒரு எனக்கு ஒரு உந்து சக்தியை தந்தது அவர். இல்லாட்டி நான் இந்நேரம் இப்போ எனக்கு அறுபது வயசு நான்கு மாதம் நடக்கின்றது, இல்லாட்டி இந்நேரம் நான் கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வயது இருப்ப இருந்திருப்பேனான்னு தெரியாது. அந்த அளவு பயிற்சியிலே நான் இன்றைக்கு ஈடுபட்டுக்கிற காரணம் அந்த நோட்டீஸ் தான்.
ம். இருக்கிறீங்க. ம் ம்
கிட்டடியிலேயும் நான் ஒரு சவாலை சந்திச்சேன் நான்.
ம்.
ஆனால் நான் பேசாத ஒரு கதையே வந்தது.
ஆஹா.
அப்போ எனக்கிட்ட ஒருவர் கேட்டால், நீ ஏன் இப்போ நீ பொறுமையோட வாராண்டு? நான் சொன்னேன், நான் என்ன நியாயப்படுத்துவதற்கு எந்த அனுதாபமும் நான் என்னை பற்றி நான் கூற முடியாது.
ம் ம்.
ஏன் என்று கேட்டார், இல்லை, நான் நானாகத்தான் இருக்க வேண்டும், நான் நம்புவதே என்னை மட்டும்தான் என்று சொன்னேன். அப்போ கடவுள் கடவுள் அது வேற நம்பிக்கை. எந்த செயல்பாட்டில் நான் என்ன மட்டும்தான் நம்புறேன், அப்படித்தான் நான் செயல்பாட்டு கொண்டிருக்கேன்.
நம்புறேன்.
அதை சரியோ பிள்ளையோ எடுத்துக்கொள்றவங்க எடுத்துக்கொள்ளட்டும், ஏன்னா என்னோட ஒத்தருமை சாக போறேன், நான் மட்டும்தானே சாக போறேன் என்று இப்படி அவங்க மூத்துக்கிறேன் நான் கதைப்பேன்.
ம். பலதரப்பட்ட விடயங்கள் தொடர்ந்து உரையாடி கொண்டிருக்கிறோம். அதாவது இன்னும் நிறைய விடயங்கள் உங்களோட உரையாடுறதுக்கான இருக்கின்றது. அதாவது இன்றைய இன்றைய நாளுடைய நேரங்கள் எங்களுக்கு போதாமல் இருக்கிற காரணத்தினால மீண்டும் இந்த நிகழ்ச்சியில அடுத்த பாகம் அடுத்த சனிக்கிழமை மாலை நான்கு முப்பது மணிக்கு உங்கள் டான் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் என கூறிக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களது நன்றி, வணக்கம்.